தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலி மூலம் எந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம் என்று சொன்னால், ஒரு ஆர்ப்பாட்டம் சென்னையிலே நடந்திருக்கிறது. அதை ஒட்டி ஒரு செய்தி சமூக வலைதளங்களிலே பரவுகிறது. என்ன செய்தி என்று சொன்னால், செந்தமிழர் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர், தெலுங்கு பேசும் மக்களுக்கு எதிராக ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து வருகிறார், பரப்பி வருகிறார். தெலுங்கர்களுக்கு எதிராக தமிழர்களை தூண்டி வருகிறார் என்றெல்லாம் சொல்லி அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். எந்த அமைப்பு என்றால், தெலுங்கர் முன்னேற்ற கட்சி அல்லது ஏதோ ஒரு இளவு கழகம். வெக்கம் கூட இல்லாம இந்த தெலுங்கர் முன்னேற்ற கட்சி அல்லது கழகம் தங்களுடைய தாய்மொழி தெலுங்கிலே அந்த துண்டறிக்கையை அச்சிடாமல், சுவரொட்டி அச்சிடாமல், அவர்களுக்கு தொடர்பு இல்லாத தமிழ் மொழியிலே அச்சிட்டு எல்லா இடத்துலையும் கொடுத்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அதை ஒட்டி ஒரு முகவரி இல்லாத மூடர் கூட்டம், முட்டாள்கள் கூட்டம், எங்கள் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தம்பி நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர், உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் ஏதோ ஒரு வகையில நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர முடியும், அதன் வாயிலாக தமிழ் இனத்தின் விடுதலைக்கு வித்திட முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை சிதைப்பதற்கு, சின்னாபின்னமாக்குவதற்கு இங்கு யாரும் இல்லை. அதே நேரத்தில் கடந்த தேர்தலிலே 36 லட்சம் தமிழர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்ததை கண்டு இந்த திராவிட கூட்டம் பதறி துடிக்கிறது. போன முறை, அதாவது EVK Elangovan போட்டியிட்ட போது ஈரோட்டு தொகுதி இடைத்தேர்தலில் செந்தமிழர் சீமான் அவர்கள் அருந்ததியர் மக்களை, அதாவது சக்கிலியர் மக்களை வந்தேரிகள் என்று சொல்லிவிட்டார் என்று கூப்பாடு போட்டார்கள். பூமிக்கு வானத்துக்கு குதித்தார்கள். அதிலேயும் நாகை திருவள்ளுவன் என்ற தம்பி அதை வைத்தே ஒரு மிகப்பெரிய பொருளாதார வருவாயை ஈட்டி குவித்துக் கொண்டார். பேருந்திலே வந்து கொண்டு போய் கொண்டிருந்தவர் இன்றைக்கு ஏறினால் வானூர்தி, இறங்கினால் வானூர்தி நிலையம் என்ற அளவுக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் தன்னுடைய திருமணத்தை அதிலே அறிவாலயத்திலே முடித்து பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டார். சரி, நல்லா இருந்து விட்டு போகட்டும், அதை பற்றி ஒன்றுமில்லை. யார் யாரோ வடநாட்டுக்காரர்கள், இந்தியர்கள், வெளிநாட்டவர்கள், பன்னாட்டு சுரண்டல் பேர்வழிகள் எல்லாம் தமிழ்நாட்டிலே செல்வ செழிப்போடு வாழும்போது நம்முடைய நாகை திருவள்ளுவன் ஒரு பணக்காரராக, செல்வந்தராக, வானூர்தியிலே பரப்பவராக இருந்தால் அதில் நமக்கு ஒன்றும் எதிர்ப்பு இல்லை, வரவேற்கிறோம், மகிழ்கிறோம், வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் தமிழ் தேசியத்துக்கு எதிராக விஷத்தை கக்கக்கூடாது, எவராக இருந்தாலும் சரிதான். வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு. செந்தமிழர் சீமான் தான் சொல்லுகிறார், திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. ஆந்திராவில் அப்படித்தானே நடக்கிறது, கேரளாவில் அப்படித்தானே ஆட்சி கட்டிலை சுழட்டி கொண்டிருக்கிறார்கள். கர்நாடகத்திலே கன்னடர்களுக்கு எதிராக ஒரு துரும்பை அரசியலை தூக்கி போட முடியுமா? நெல்லூர் வரைக்கும் இருக்கிறோம் தமிழர்கள் நாங்கள். 40 லட்சம் பேர் இருக்கிறோம் ஆந்திரால. திருப்பதி தமிழ்நாட்டின் ஒரு பகுதி. ஒரே ஒரு உள்ளாட்சி மன்ற உறுப்பினர் இருக்க முடியுமா? இங்கே 9 அமைச்சர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கு பேசக்கூடியவர்கள். தெலுங்கர் மாநாட்டிலே போய் தெலுங்கிலே பேசுகிறார்கள். வாக்கு கேட்கும் போதே KKSSR Ramachandran பேசுகிறார், நான் தெலுங்கர்களிடத்தில் வாக்கு கேட்கும்போது தெலுங்கிலே தான் பேசுவேன் என்கிறார். அதே போல ஈரோட்டு இடைத்தேர்தலில் இந்த தெலுங்கர்கள்லாம் வரிந்து கட்டி கொண்டு நின்றார்கள் செந்தமிழர் சீமானுக்கு எதிராக. அதற்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கருத்து பரப்பல் இயக்கத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து நான் தான் தொடங்கினேன். எவருக்கும் அந்த சிந்தனையோ அந்த அறிவோ முளைவிட்டது கூட கிடையாது. உடனே தேர்தல் ஆணையரை போய் பார்த்தோம், மாநகர காவல் ஆணையரை போய் பார்த்தோம். சீமான் எந்த இடத்திலேயும் அருந்ததியர் மக்களுக்கோ தெலுங்கர் மக்களுக்கோ எதிராக எந்த கருத்தையும் சொல்ல, வரலாற்று அடிப்படையில் சில செய்திகளை சொன்னார் என்றுதான் சொன்னோம். அதே போல இடைவிடாமல் செந்தமிழர் சீமானுக்கு எதிராக இந்த நாகை திருவள்ளுவர் போன்றவர்கள், சக்கையன் பொக்கையன் போன்றவர்கள் அடிபட்டாங்க. ராவண குடியில போய் ராவணன் குடியில பின்னங்கால் பிடரியில பட அடிபட்டு ஓடுன காணொலியெல்லாம் நாம பார்த்திருக்கிறோம். அதுபோல போட்டேன் மதுரையில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒத்துழைப்பே இல்லை. சீமான் கூட அது வேண்டாம் என்றுதான் சொன்னார். இதற்கிடையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய தம்பிமார்கள் இன்றைக்கும் வலையொலியிலே இது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறவர்கள் அவர்களிடத்திலே சமரசம் பேசி பார்த்தார்கள். நாகை திருவள்ளுவன் தரப்பினர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? செந்தமிழர் சீமான் எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதைத்தான் நான் வெட்கம் இல்லை என்று கேட்கிறேன். அவங்ககிட்ட என்ன சமரசம் வேண்டி கிடக்கு? போட்டேன் ஆர்ப்பாட்டம் மதுரையில, தமிழ் குடிகளை, தமிழ் தேசிய இயக்கங்களை திரட்டி போட்டேன். அதே நாகை திருவள்ளுவன் அதே மதுரையில அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஆர்ப்பாட்டம் அவங்க சமுதாயத்துக்கு சார்பாக, கேட்டா சமூக நீதி என்ற அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் போட்டோம் என்பார். ஜவஹருல்லா அந்த ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு பேசினார். இரவோடு இரவாக நாகை திருவள்ளுவர் தலைமையில ஜவஹருல்லா கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஆர்ப்பாட்ட திடலெங்கும் செந்தமிழர் சீமான் படத்தை போட்ட எங்களுடைய சுவரொட்டி ஒட்டின எங்களுக்கு அனுமதி மறுத்தது காவல்துறை. பழங்காநத்தத்துல தடையை மீறி 300க்கும் மேற்பட்ட தமிழர்களிடத்தை ஆர்ப்பாட்டம் போட்டேன். அதோடு நாகை திருவள்ளுவன் தன்னுடைய நாக்கை சுருட்டி கொண்டார். இன்றைக்கு வெட்கமில்லாத தமிழ் மொழியில் துண்டறிக்கை அச்சிட்டு சுவரொட்டி அச்சிட்டு ஒட்டுகிற வெளியிடுகிற இந்த தெலுங்கர் கூட்டம் எங்களுடைய தமிழ் இனத்தின் நம்பிக்கை விண்மீனாக இருக்கக்கூடிய செந்தமிழர் சீமானுக்கு எதிராக கொலை மிரட்டல் விட்டுக் கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் அரசே இந்த கயவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் செந்தமிழர் சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுவது என்பது ஏதோ ஒரு கட்சி தலைவருக்கு அல்ல, மாறாக தமிழ்நாட்டிலே அண்ணன் தம்பிகளாக, உற்றார் உறவினர்களாக, தோழமை உணர்வோடு எந்தவித வேறுபாடும் இல்லாமல் வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற கோட்பாட்டின் அடிப்படையிலே அமைதி நிலவுகிற செந்தமிழ் நாட்டிலே இந்த தெலுங்கு கிறுக்கர்கள் ஒரு இனக்கலவரத்துக்கு வித்திடுகிறார்கள். திராவிட மாடல் அரசே எச்சரிக்கையோடுங்கள். செந்தமிழர் சீமான் மீது ஒரு துரும்பு பட்டாலும் தமிழ்நாடு அல்ல உலகெங்கும் தமிழர்கள் கொதித்தெழக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று எச்சரிக்கை செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.